திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் கோ தளபதி அவர்களே, அவருடைய உணர்வுகளின் வடிவமாய் என்றும் சகோதரர் குழந்தைவேல் அவர்களே, சகோதரி சின்னம்மாள் அவர்களே, தனச்செல்வன் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுடைய நினைவாக என்னுடைய பணிவான வணக்கத்தை உங்களுக்கு உரித்தாக்கிட விரும்புகிறேன். நான் அறிந்த காலத்திலே இருந்து இயக்கத்தினுடைய சுறு போட்டி போடத்தக்க அளவிற்கு கழகத்தினுடைய பணி என்று ஒன்றை ஒச்சுபாலுவிடம் சொல்லிவிட்டால் அதை முடிக்கு மட்டும் அவரும் தூங்க மாட்டார், பக்கத்தில் இருப்பவர்களையும் தூங்க விட மாட்டார். கழகத்த தொண்டர்களையும் தொண்டர்களின் நெஞ்சங்களிலும் பொறுப்பிலே உள்ளவர்களுடைய நெஞ்சங்களிலும் நீக்கமர இடத்தை பெற்றிருப்பவர்தான் என் தம்பி. இருந்த காலகட்டத்திலே இருந்து சிறப்பாக நடத்தி வருவதில் தம்பி ஒச்சுபால் அவர்கள் தம்பி ஒச்சுபாலுவை இந்த நிகழ்ச்சியிலே பாராட்டுவது என்னுடைய தலையாய கடமையாக நான் கருதுகிறேன். ஒரு இயக்க தொண்டன் என்று மட்டும்தான் அறிய முடியும். 1965ஆம் ஆண்டு உணர்வாளர்களால் தமிழ்நாடு ஸ்தம்பிக்கப்பட்டது.
விவசாயி கணேசன் 40 வருஷம் நம்ம கூட இருப்பார். இந்த வார்டில் எல்லாத்துக்கும் வேட்டி அணிவிப்பார். மாவட்ட செயலர் அணிகிறாரு, அண்ணன் பொன்முத்துராமத்துக்கு அணிகிறாரு, அண்ணன் வேலுசாமி அவர்களுக்கு, அண்ணன் குழந்தைவேல் அவர்களுக்கு, அக்கா சின்னம்மாள் அவர்களுக்கு, சின்னம்மாள் அவர்களுக்கு, தனச்செல்வன் தலைமை செயற்குழு உறுப்பினர் தனச்செல்வம்.
அந்த பாப்பா கையில கொடுங்க.
அந்த பாப்பா கையில கொடுங்க.
அந்த பாப்பா கையில கொடுங்க.
அவ்வளோ எல்லாருக்கும் வருஷம் அந்த பக்கம் இருக்கு. எங்க வீட்டு வழியா போய் அந்த பேரிகேட் மாதிரி ஆ, போங்க போங்க. இந்த வாங்க, வாங்க. போட்டு போட்டு.